திருவள்ளூர் அருகே சோழர் காலத்தில் கட்டப்பட்ட முருகன் கோவிலில் சுரங்கப்பாதை கண்டுபிடிப்பு தொல்லியல் ஆய்வாளர்கள் கண்டறிந்து உறுதிப்படுத்தினார்கள். திருவள்ளூர் அடுத்த பட்டரைபெருமந்தூரில் முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்பட்ட முருகன் கோவில் இருந்து வருகிறது. இக்கோவில் சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்க பணிக்காக கோவில் பகுதி அடிபடுவதாக கூறப்படுகிறது. அத்தகைய கோவிலை பாதுகாக்க வேண்டும் என கிராம மக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்திருந்தனர். இந்நிலையில் இன்று திருவள்ளூர் மாவட்ட தொல்லியல் துறை ஆய்வாளர் லோகநாதன் அத்தகைய கோவிலை ஆய்வு செய்தார். முருகன் கற்சிலை அமைந்துள்ள கோவிலின் மண்டபத்திற்குள் சுரங்கம் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. பட்டரை பெருமந்தூர் பகுதியில் ஏற்கனவே 3 கட்ட தொல்லியல் அகழாய்வு பணிகள் நடத்தப்பட்டு 1000த்திற்கும் மேற்பட்ட ஏராளமான பழங்கால பொருட்கள் கண்டறியப்பட்டுள்ளது. குறிப்பாக அப்பகுதியில் செங்கற்களால் கட்டப்பட்ட சங்க காலத்தில் கட்டப்பட்ட கிணறு கிடைக்கப்பெற்றது தமிழர்களின் வரலாறு வெளிப்படுத்தியது. இத்தகைய முருகன் கோவிலை நெடுஞ்சாலை விரிவாக்க பணியில் இருந்து அரசு பாதுகாக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உண்மையை சொல்லு, பிரான்ஸா உன் நம்பர் உள்ள ஏத்துட்டியா? ராஜ் வச்சுக்கிறான்.
சரி.
பாத்தியா? நீங்க இந்த ஊர் ஆளாண்ணா? உங்களுக்கு அமிச்சிட்டேன் பாரு முதல்ல. உங்க அமிச்சிடுறேன்.
ஒரு நிமிஷம் நீ பேசுகிற ஃபோனை வச்சு.
ஆக்சுவலாக அங்கே இந்த பின்னாடி இருக்குன்னு சொல்லுங்க.
பின்னாடிலாம் கிடையாது.
நான் தாண்டி
மேற்கு மட்டும் நல்லா
மேற்கு மேற்கு
பின்னாடிலாம் கிடையாது.
சிலை இங்க
இங்கேயா?
சிலை இருக்கா?
அப்படியே சாமி வந்தாங்களா?
என் பேர் லோகநாதன். தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையிலிருந்து மாவட்ட தொல்லியல் அலுவலராக பணியாற்றி வருகிறேன். இந்த பட்டரைபெரும்புதூர் மிகவும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடமாக இருப்பது தமிழ்நாடு முழுக்க அனைவரும் அறிந்த ஒரு செய்தியாகும். இந்த பட்டரைபெரும்புதூர் நாங்கள் தொடர்ந்து 3 ஆண்டு தொடர்ந்து அகழாய்வு செய்துபட்டுவது இது வந்து கிட்டத்தட்ட 2000 ஆண்டுக்கு பழமையான ஒரு நாகரிகமாக இருந்ததை நாம் வந்து அறிகிறோம். இந்த இடத்துல வந்து நெடுஞ்சாலைத்துறையினர் வந்து விரிவாக்க பணிக்காக தன்னுடைய நிலங்களை வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டு வராங்க. ஸோ இந்த நிலங்களை வந்து அந்த கோயில் சுப்பிரமணிய சுவாமி கோயில் எனக்கூடிய இந்த சுப்பிரமணிய சுவாமி கோயில் அதனுடைய விரிவாக்க பணியின் போது இடிக்கும் சூழ்நிலையில் இருந்தனால மக்கள் வந்து மனு கொடுத்தாங்க தொல்லியல் துறைக்கு. அதன் அடிப்படையில் ஆய்வு செய்ததில் இது சுமார் 9-10ஆம் நூற்றாண்டு சேர்ந்த சோழர் காலத்தை சேர்ந்த ஒரு சிற்பமாக, அதாவது முருகன் சிற்பமாக தெரிய வருகிறது. அதற்கான அமைப்பு முறையிலும் இந்த சிற்பங்கள் உயர்ந்த நிலையும் இருக்குது. கிட்டத்தட்ட 6 அடிக்கு உயரமான ஒரு முருகன் சிலையாக காணப்படுகிறது. அதனுடைய அமைப்பும் பார்க்கும்போது சோழர் காலத்தை சேர்ந்ததான் என்பது தெரிகிறது. சோழர் காலத்து குலோத்துங்க சோழன் கல்வெட்டும் இங்கே தரையில் இருந்ததை இப்போ நாங்கள் கண்டுபிடிச்சோம். இது இல்லாமல் வந்து நிலவறை இருந்ததும் இந்த ஆய்வு மூலம் நாங்கள் வெளிக்கொண்டு வந்தோம். பொதுவாக நிலவறைகள் வந்து முக்கியமான ஒரு ஆவணங்களோ அல்லது சிலைகளையோ பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமாக தான் சோழர் காலத்திலும் சரி பிற்காலத்திலும் சரி அதை ஏற்படுத்திருக்காங்க. அது இந்த கருவறைக்குள்ளவே இருக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு கோயிலை வந்து பொதுமக்கள் பாதுகாக்கணும்னு தொல்லியல் துறைக்கு அனுப்பப்பட்ட மனு அடிப்படையில் நாங்கள் வந்து ஆய்வு செய்ய மேற்கொண்டு இது தொன்மையான கோயில் தான் என சான்றளிக்கிறோம்.
அந்த நிலவறைகள் வந்து பொதுவாக வந்து திருவாலங்காடு கோயிலுக்காகவும் அல்லது திருப்பாச்சூர் கோயிலுக்கும் இணைப்பு இருக்கிறதா ஊர் பொதுமக்கள் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் முறையாக உள்ளே இறங்கி ஆய்வு செஞ்சால் தான் அது அந்த அளவுக்கான இருக்குமான்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே வந்து நிலவறைகள் வந்து ஆவணங்கள் பாதுகாக்கக்கூடிய இடமா தப்போ வேறு எங்கேயும் போகிறதுக்கான ஒரு இடமா இருக்காது. அது பிற்காலத்தில் உள்ளே இறங்கி பார்க்கும்போது தான் அது உண்மையான நிலவரம் தெரிய வரும்.
ஆய்வு எப்போ தொடங்குவதா இருக்கிறீங்க?
இன்றைக்கி ஆய்வு தொடர்ந்து தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உள்ளே போகிறதுக்கான முக்கிய கருவிகளோ இல்லை அதுக்கான ஆவணங்களோ தான் நம்ம உள்ளே போகலாம்.
என் கதிரேச சிவாச்சாரியார், பட்டரைபெரும்புதூர் கிராமம். இது என்னுடைய சொந்த ஊர். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த ஊரில் தான். எங்கள் மூதாதையர்கள்லாம் இந்த பரம்பரை அலங்காரராக இருந்திருக்கின்றார்கள். பரம்பரை அலங்காரராக இருந்திருக்கார்கள். இப்போது தற்பொழுது நான் அறங்காவலராக இருந்து கொண்டிருக்கின்றேன். இந்த திருக்கோயில் மிகவும் பழமையான ஒரு கோயில் என்பது இந்த சுவாமியை பார்க்கும்போதே தெரிகிறது. இந்த சுவாமி வந்து 6 அடி உயரம் இருக்கிறது. இது செங்கல்பட்டு மாவட்டத்திலே மிக உயரமான ஒரு திருமேனி ஆகும். இது கூட வள்ளியை தெய்வானையும் அந்த அளவுக்கு உயரமாக இருக்கிறது. ரெண்டாவது, இந்த கோயில் உள்ளுக்குள்ளேயே நிலவறை ஒன்று இருக்கிறது. அந்த நிலவறையிலே திருவாலங்காட்டுக்கு போகின்ற மாதிரி ஒரு சுரங்கப்பாதை இருக்கிறதாக பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அது உள்ளே யாரும் இறங்கி பார்த்ததில்லை. நிலவறை இருக்கிறதுன்றது எல்லாருக்குமே தெரியும். கிராம பொதுமக்களுடைய ஐடியா அரசு இது வந்து கோரிக்கை என்னென்னா, இந்த கோயிலை வந்து நெடுஞ்சாலைத்துறையில் வந்து எடுக்காமல் தள்ளி போட்டு இந்த கோயிலை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கோயிலினுடைய உண்மையான ஒரு நோக்கம். அதுக்காக தான் இந்த இது பண்ணுறோம். நாங்கள் சொல்லியவர்களுக்கு ஆராய்ச்சி கொடுக்குறோம்.
வந்து நல்லது கெட்டது நடக்குது சாமி, கல்யாண காட்சிகள் நடக்குது.
அதில்.
நான் பட்டபந்தூர் கிராமத்தில் இருக்கிறேன். இங்கே முருகர் கோயில் ஒன்று இருக்குது. அங்கே ஒரு 1500 வருஷத்துக்கு முன்னாடியான கோயில். தொல்பொருள் ஆராய்ச்சியெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சுரங்கப்பாதை இருக்குது. அது அந்த அகழ்வு ஆராய்ச்சியில் நிறைய தொல்பொருள் பொருளெல்லாம் கிடச்சிருக்குது. இது சாலை விரிவாக்க பணிக்காக இந்த கோயில் எடுக்கணும்னு சொல்கிறாங்க அரசாங்கம் இதில். அதால் எடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் சில பல முறை மனுவெல்லாம் கொடுத்துருக்குறோம். அவங்களும் வந்து பார்த்துருக்காங்க. தொல்பொருள் ஆராய்ச்சி கூட இன்றைக்கி வந்து பார்த்துட்டு சுரங்கப்பாதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதால் இந்த கோயிலை எடுக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம் சென்னையில்.
சுரங்கம் எப்படி இருக்கு? நீங்க பாத்தீங்களா?
பார்த்தேன், சுரங்கத்தை பார்த்தேன். சுமார் ஒரு 7-8 அடி ஆழத்துக்கு இருக்குது. 7-8 அடி ஆழத்துக்கு இருக்குது. நான் ஒரு 3 அடி தூரம் போனால் தான் போக முடியல. இருட்டாக இருக்குது.
எங்க போகுது பாதை?
மேற்கொண்டு
நாலா போதா ஒன்னா போதா?
ஒன்றா தான் போகுது. திருவாலங்காடு, பட்டரைபெரும்புதூர் திருவாலங்காடு வழியாக போகுது சுரங்கப்பாதை. அது ஆற்றுல மணல் எடுத்துட்டாங்க. அந்த சுரங்கப்பாதையே பாழடைஞ்சு போச்சு.
பாரெல்லாம் கிடைச்சு
பாறையெல்லாம் இப்போ கூட பாறை இருக்குதுங்க.
எங்க பாறை இருக்குதுன்றீங்க?
பக்கத்தில் ஆறு, திருவாலங்காடு போகிற
ஓ, அந்த வழி தடத்துல பாறை இருக்கு.
கொசத்தலை ஆத்துல
இருக்குது. அதால் அந்த பழமையான கோயிலை எடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் கொஞ்சம் பல முறை மனு கொடுத்துருக்குறோம். நீங்களும் கொஞ்சம் தயவுசெய்து அந்த கோரிக்கை நிறைவேற்றுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மாவட்டம் திருவள்ளூர் வட்டம் பட்டரைபெரும்புதூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவ சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் இன்று சாலை விரிவாக்கத்திற்காக விரிவாக்க பணிகளுக்காக இடிப்பதற்காக கோவிலை இடிப்பதற்காக வந்தார்கள். அப்பொழுது இடிக்கும்பொழுது ஒரு கல்லை அகற்றிய உடனே ஒரு சுரங்கப்பாதை கிடைத்தது. இந்த பாதை வந்து வயதானவர்கள் முன்னோர்களை கேட்கும்போது திருவலாங்காட்டிற்கும் திருத்தணிக்கும் இங்கே அருகே உள்ள திருப்பாச்சூர் சிவன் கோவிலுக்கும் 3-4 தடங்களாக பிரிந்து செல்வதாக கூறியுள்ளார்கள். எனவே இங்கு ஏற்கனவே 2 ஆண்டுகளுக்கு முன்பு அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்டு தமிழ்நாட்டிலே அந்த அகழ்வாராய்ச்சியில் வந்து இப்போ 21 படி அளவுக்கு உள்ள ஒரு இது கண்டுபிடிக்கப்பட்டு முன்னாள் அமைச்சர் கிணறு உரை கிணறு 21 கிணறு கீழடியில் 22 அடி உரை கிணறும் அதுக்கு அப்போ அதற்கடுத்து 21 அதை வந்து முன்னாள் அமைச்சர் மாப்பா பாண்டியராஜன் அவர்கள் வந்து இங்கே பார்த்து பார்வையிட்டு 4000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த வில்லேஜ் இருந்துள்ளதாக அந்த அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டு அதன் அறிக்கையை சமர்ப்பித்து விட்டு சென்றுள்ளார்.
கிணறு அடி.
எனவே பழமை வாய்ந்த இந்த 4000 ஆண்டுகள் பழமையான பட்டரைபெரும்புதூரில் அமைந்துள்ள இந்த கோவிலை இடிக்கக்கூடாது, அகற்றக்கூடாது என்பதை வலியுறுத்தி நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளோம். அருங்காட்சியகமாக ஏற்கனவே கிடைத்த பொருட்களையும் கொண்டு வந்து வைத்து பராமரிக்குமாறு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம்.